நீங்கள் ஒருவர் மாத்திரம் மீதி இருந்தால் போதும். அந்த கிதியோனை கர்த்தர் இன்றைக்கு எழுப்ப போகிறார். அந்த கிதியோன்கள் இந்த 14வது நாள் ஜெபத்திலே எழும்ப போகிறார்கள். கைகளை மேல தட்டி எஸ் எஸ் எஸ், ஆமென். அந்த அபிஷேகம் இப்பொழுது உங்கள் மேல ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக. கரங்களை தட்டி எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி விடுவிக்கிற தேவன். ஜெபம் பண்ணுங்க. எஸ் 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 எஸ். உங்களை குறிச்சு பரலோகம் ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்குது. உங்களை குறிச்சு பரலோகம் ஒரு திட்டம் வச்சிருக்குது. கர்த்தர் சொல்லுகிறார், அந்த பயத்தை உதறி தள்ளிவிட்டு முன்னேறு. ஆமென். நீ ஒரு வார்க்கோதுமை அப்பம், நீ ஒரு வார்க்கோதுமை அப்பம், நீ ஒரு வார்க்கோதுமை அப்பம். நீ சுருண்டு வருவாய், நீ நகர்ந்து வருவாய். எதிரியினுடைய பாளையம் கடற்கரை மணலா இருந்தாலும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார் உங்களை கொண்டே. ஹல்லேலூயா. ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார், நெருப்பாய் இறங்கிடுவார். சொல்லு, நெருப்பாய் இறங்கி. கைகளை மேல தட்டி சொல்லு, ஆவியே ஆ ஓ ஆ ஆ ஆவியே அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலை. அசைவாடும் எங்கள் அக்கினி ஜுவாலை. கைகளை மேல தட்டி ஆமென். என்னை நடத்துகிற தெய்வம், என்னை நடத்துகிற தெய்வம். எஸ், ஜெபம் பண்ணுங்க. அந்த கிருபைக்காக ஜெபம் பண்ணுங்க, அந்த அபிஷேகத்திற்காக ஜெபம் பண்ணுங்க. எஸ், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அந்த வல்லமை இப்ப கடந்து வரட்டும். ஜெபம் பண்ணுங்க சத்தமாய். நீங்க தான், நீங்க தான் வாலிப மகளே, நீதான் வாலிப மகனே, நீதான் அந்த சுருட்டப்பட்ட வார்க்கோதுமை அப்ப நீங்க தான். ஓ ஹல்லேலூயா. வழி மாறி கீழ்த்த படுத்தாலும், வழி மாறி கீழ்த்த படுத்தாலும் வார்த்தை தெய்வமா பின்தொடர்வா. நான் கடலின் அலை நோக்கி குதித்தாலும் மீனை கொண்டு மீட்பா. நான் கடலின் அலை நோக்கி குதித்தாலும் மீனை கொண்டு மீட்பா. இப்ப சொல்லு, ஆவியே, ஆவியே, சத்தமாய் ஆவியே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலை, அசைவாடும் ரதலரம் தனரம் எங்கள் அக்கினி ஜுவாலை. ஓ, நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை, நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார், நெருப்பாய் இறங்கிடுவார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார், நெருப்பாய் இறங்கிடு. ஆவியே, ஆவியே, ஓதாரமா லிபரபதர ஹதரமா லோதரலபதர லிபரபதர லரஹதர லிபரபதர தர தலர பௌதர ஹதர ஓதலரமா. அக்கினி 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 அக்கினி. இயேசுவே, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். இயேசுவே, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். உமக்கு உண்டே. என் மேல, என் மேல, என் மேல அந்த தரிசனம் வைக்கப்படட்டும். என் மேல அந்த லட்சியம் வைக்கப்படட்டும். என் மேல அந்த விஷன் வைக்கப்படட்டும். நான் போறேன். எஸ் எஸ் எஸ். இதோ ஒரு வார்கோதுமை அப்பம், இதோ ஒரு வார்கோதுமை அப்பம் இங்கே உண்டு. இந்த சத்தத்தை கேட்கிறவன் உண்டே. லத்தர ஓரப தேரப லிபரம் தோ நமோ ரேஷ் ஓ ரதோ லிபரதர ஹதலரதரப லிபரதரலரப. இறங்கட்டும், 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 இறங்கட்டும். தேவ ஆவியானுடைய மகிமையே. ஓ ஜீசஸ், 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 ஜீசஸ். ஓ ஆவியே, அசைவாடும் அனலா எங்கள் அக்கினி.
ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலை. சொல்லு ஆவியே, ஓ ஆவியே, ஆ ஓ அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலை, அசைவாடும் அசைவாடும் அனலா எங்கள் அக்கினி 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 அக்கினி. இதரம் தனமௌ ரகதலரம இப்கபௌ தேரம் ரோதலரம் தனரம லிகதரலரபௌ சகதரலரம. கரங்களை தட்டி கொண்டு, கரங்களை தட்டி கொண்டு, கரங்களை தட்டி கொண்டு ரிதலரம் தனம இவரபௌ தலர ஹதரலரமௌ தர ஹதரம லோதரபௌ ரதியா கதரரம. இந்த 14வது நாள் ஆண்டவருடைய அபிஷேகம், ஆண்டவருடைய அழைப்பு, ஓ ஆண்டவருடைய தரிசனம் இப்பொழுது கடந்து வருகிறது, கடந்து வருகிறது. வல்லமை வல்லமை ஒவ்வொருவர் மேலும், இந்த சத்தம் கேட்கப்படுகிற ஒவ்வொருவர் மேலும். வல்லமை வல்லமை, அபிஷேகம், நிறைவு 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 ஒவ்வொருவர் மேலும். ஹல்லுலூயா. நீ போ, நீ எழுந்து போ. இவ்வளோ இவ்வளோ பயப்பட்டு இருக்கிறியே. பராக்கிரமசாலி, நீ பராக்கிரமசாலி. Thank you Jesus. Hallelujah. நீ போ, நீ எழுந்து போ. ஹல்லேலூயா. அங்க பேசிக்கொள்கிறது என்னன்னு கேளு. அங்க சொப்பனம் பார்க்கிறவன் என்ன பார்க்கறான்னு பாரு. ஆண்டவரே, அந்த சொப்பனம் பார்க்கறதுக்கு முன்னாடி கண்ணை திறந்து பார்த்தா லட்சக்கணக்கில் படுத்து கிடக்குறாங்க. கடற்கரை மணலா படுத்து கிடக்குறாங்க.
கடற்கரை மணலா படுத்து இத்தனை ஆயிரம் கூட்டத்தை 300 பேரை வச்சு ஜெயிக்கிறதுக்கு நீங்க எப்படி அப்பா ஒத்துக்கிட்டீங்க? எப்படி அப்பா செஞ்சீங்க? அதுவும் கத்தியை கொண்டு போக சொல்லல, பட்டயத்தை கொண்டு போக சொல்லல, பானையும் தீவட்டியும் பிடிச்சிட்டு போய் 300 பேர் போய் பானையும் தீவட்டியும் போய் பிடிச்சு இத்தனை லட்சம் பேர் கடற்கரை மணலா படுத்து கிடக்குறாங்களே, 3 கூட்டம். நான் என்ன ஆண்டவரே பண்ணுவேன்? எனக்கு பயம் இருக்காதா? எனக்கு பயம் இருக்காதா? என்னதான் நான் விசுவாசிச்சாலும், என்னதான் வந்து நின்று நான் வந்து போரடிச்சிட்டு இருந்தாலும் எனக்குள்ளேயும் அந்த பயம் இருக்குதானே, எனக்குள்ளேயும் அவிசுவாசம் இருக்குதானே. உடனே ஆண்டவர் சொல்றார், எனக்கு தெரியும் சாமி, ஏன்னா உன் கண்ணுல பாக்குறது எல்லாமே நெகட்டிவா தானே பாக்குற, உன் கண்ணுல பாக்குறதெல்லாம் உன்னை விட பெரிய பிரச்சனையை தானே பாக்குற, உன் கண்ணுல பாக்குறதெல்லாம் உன்னால தாண்ட முடியாத சூழ்நிலையை தானே பாக்குற. ஆனா நீ போ, கடைசியா நான் ஒண்ணு சொல்றேன், எதிரியினுடைய பாளையத்துல ஒருத்தன் பேசிக் கொள்றான், ஒரு வார்கோதுமை அப்பம், ஒரு மார்க்கோதுமை அப்பம் உருண்டு வந்து இந்த பாளையத்துல இருக்கிற கூடாரத்தை பெயர்த்து போடுகிறது. அப்பொழுது மற்றவன் சொல்லுகிறான், இது யோவாகாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலுடைய பட்டயமே அல்லாமல் வேறு அல்ல. இது ஹல்லேலூயா, உங்க பேரை சொல்லி உன்னுடைய பட்டயமே அல்லாமல் வேறு இல்லை. வாலிப தம்பி ஆயத்தப்படு, தங்கச்சி ஆயத்தப்படு, உன்னை ஒரு பலசாலியாய் கர்த்தர் மாற்ற போகிறார். பயப்படுகிற உன்னைதான் கர்த்தர் பயன்படுத்த போறார். திரளான ஜனங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆண்டவர் பயன்படுத்த போறாரு. எஸ் எஸ் எஸ், நீ மனம் திரும்பிரு, நீ விட்டு கொடுத்துரு, நீ ஒப்பு கொடு, நீ கர்த்தர் சமூகத்துல போ, ஒப்பு கொடு, உன் பாவத்தை அறிக்கை செய். உன் மேல கர்த்தர் வச்சிருக்கிற திட்டம் ரொம்ப பெருசு, உன் மேல ஆண்டவர் வச்சிருக்கிற நோக்கம் ரொம்ப பெருசு. நீ கிதியோனுடைய பட்டயம், உன் கையில இருக்கிற பட்டயம் கிதியோனுடைய பட்டயம். Jesus Jesus Jesus. அந்த பிசாசை தூக்கி தள்ளு, அந்த அசுத்தத்தை தூக்கி தள்ளு. கர்த்தர் சொல்றாரு, உனக்காக தீவுகள் காத்துட்டு இருக்குது, உனக்காக நிறைய ஜனங்கள் காத்துட்டு இருக்காங்க. ஆமென் ஆமென் ஆமென். உன் கையில கர்த்தர் கொடுத்திருக்கிற பட்டயம் அது கர்த்தருடைய பட்டயம், அது கர்த்தருடைய பட்டயம், அது கர்த்தருடைய பட்டயம். எஸ் எஸ் எஸ், நீ எழும்பணும், நீ எழும்பணும், உன் வீட்டுல நீ எழும்பணும். இத்தனை பலவீனம் இருந்தும், இத்தனை பலவீனம் இருந்தும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நீ எனக்கு வேணும், நீ போ, நீ போ. உன்னை குறிச்சு ஊழியக்காரன் பேசுறத கேளு, உன்னை குறிச்சு மற்றவங்க பேசுறத கேளு. இதுதான் உன்னுடைய எதிர்காலம். S S S. இப்ப அனுப்புறார் கர்த்தர், உங்களை அனுப்புறார், வாலிப தம்பியை அனுப்புறார், அந்த அபிஷேகத்தை ஊற்றி கர்த்தர் அனுப்புறார். ஓ ஹல்லேலூயா, ஓ நன்றி.
ஆவியே சொல்லுவோம், ஆவியானவரே, ஆவியானவரே, அசைவாடும் அனலாக் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக் எங்கள் அக்கினி ஜுவாலையே. சொல்லுவோம், ஆவியே. ரித்தலபு ஹதலர ரிபதரலதன மௌதர ஹதலர. Jesus, Jesus. அசைவாடும் அனலா எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலா எங்கள் அக்கினி. கைகளை மேல தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு ஜெயித்தார், இயேசு ஜெயித்தார். பிசாசு வெட்கப்பட்டு போனான். தகப்பனே, இந்த 14வது நாள் இந்த நிறைவை கொண்டாடுவதற்கு நீர் உதவி செய்து ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருங்கப்பா. இந்த சத்தம் எந்தெந்த வீடுகளில்